நம்மளோட பங்குச்சந்தை கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் எந்த அளவுக்கு ஏறுனுச்சோ அதே அளவுக்கு ஈக்குவலாக இந்த வாரம் ஃபால் ஆயிடுச்சு. திரும்பவும் twenty four thousand four hundred அப்படிங்கிற ரேஞ்சை அஞ்சாவது முறையாக மார்க்கெட் வந்து தொட்டிருக்கு. ஸோ இந்த தடவை அதை பிரேக் பண்ணிச்சுன்னா அக்ரெசிவாக ஒரு எழுநூறு பாயிண்ட் கிட்ட ஃபால் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு ஃபால் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு விதித்ததுனால அந்த அளவுக்கு மார்க்கெட் வந்துட்டு ஒரு ப்ரெஷராக இருக்குது. இதுபோல் இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்காக நம்ம இந்திய அரசாங்கமும் ஜிஎஸ்டியில் நிறைய வேவர் கொடுத்துருக்குறாங்க. ரிலையன்ஸ் நிறுவனத்தோட மீட்டிங்கில் கம்மிங் இயரில் ஜியோவோட ஒரு பிக்கஸ்ட் ஐபிஓ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கலாம். தற்காலிகமாக இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களுக்கு நிறையவே ட்ராப் இருக்கிறதுனால அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக மற்ற கண்ட்ரிகளில் நம்மளோட ஏற்றுமதியாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்குங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம தரப்பில் பேசிகிட்டு இருக்காங்க. கடந்த அஞ்சு மாதத்தில் மார்க்கெட்டுக்கு நிறைய நெகட்டிவ் நியூஸு, நிறைய பாசிட்டிவ் நியூஸு மாறி மாறி வந்ததுனால மார்க்கெட் ஒரு ரோலர் கோஸ்டர் ஸ்டைலில் அப் அண்ட் டவுன்ஸ் போயிட்டுருக்கு. இது தற்சமயத்துக்கு டெக்னிக்கலாக எப்படி ரியாக்ட் ஆக போகுதுங்கிறத நம்ம சார்ட்டில் அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and ஐஆர்டிஏயோட certified insurance advisor. கடந்த வாரம் மார்க்கெட் வந்துட்டு ஒரு அக்ரெசிவான ஃபாலில் முடிஞ்சிருக்குது. Twenty four thousand four hundred அந்த ரேஞ்சுக்கே மார்க்கெட் திரும்பவும் வந்து முடிஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், லாஸ்ட் வீக்கு மார்க்கெட் இங்கேருந்து ஒரு சூப்பரான கேப் அப் ஓப்பன் ஆகி ஒரு நல்ல ரேலி வந்துச்சு. அதை எல்லாமே வாஷ் அவுட் பண்ணி திரும்பவும் எங்கே இருந்ததோ அங்கேயே வந்துடுச்சு. இது எக்ஸாக்டாக சொல்லப்போனால் திரும்பவும் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காமெடி உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இது அஞ்சாவது முறையாக மார்க்கெட் வந்து இந்த இடத்த திரும்பவும் ரீடெஸ்ட் எடுக்குது. பட் ஆனால் இந்த முறை ரீடெஸ்ட் எடுக்குமா? ஏன்னா திரும்ப திரும்ப அகைன் அந்த இடத்த தொடறதுனால பிரேக் ஆகுமோ அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி ஒரு பிரேக் வந்துச்சுன்னா market twenty four thousand or twenty three thousand eight hundred இந்த ஜோன் இங்கே பாருங்களேன். இதுக்கு முன்னாடி இந்த ஜோனு தான் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. இங்கே ரெண்டு டைமு, மூணாவது டைம் அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு நல்ல ரேலி. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலேயே மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் திரும்பவும் அந்த இடம் வந்துச்சுன்னா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக தான் பார்க்குறேன். இந்த twenty four thousand or twenty three thousand eight hundred வந்தால் திரும்ப ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குமாங்கிறத இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தென் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது bank Nifty. Two thousand twenty four செப்டம்பரில் பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் அந்த ஜோன் தான் அதனோட ஹையாக இருந்துச்சு. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த ஹையை பிரேக் பண்ணி புது உச்சத்துக்கு போயிட்டு அகைன் அந்த இடத்துக்கு திரும்ப சப்போர்ட் எடுக்க வந்திருக்கு. இது எக்ஸாக்டாக பார்த்துக்கலாம் நம்ம. இது ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இந்த ஜோன் இதுக்கு முன்னாடி ஆக்ட் ஆயிருக்கும். அந்த ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலாவது முறை அதை பிரேக் பண்ண உடனே புது உச்சத்துக்கு போயிடுச்சு. இப்போ அகைன் அந்த இடத்த ரீடெஸ்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம். ஒருவேளை இந்த fifty three thousand five hundred அந்த ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் இந்த ஜோனை பிரேக் பண்ணால் கூட பேங்க் நிஃப்டியோட லாங் டைம் இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, இந்த ட்ரெண்ட் லைனோட பாட்டம் வந்துட்டு திரும்பவும் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். பட் இந்த ட்ரெண்ட் லைன்லாம் பிரேக் பண்ணால் தான் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டே சேஞ்ச் ஆகும், நம்ம ஒரு பேனிக் சுச்சுவேஷன்லாம் வரும். ஸோ இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் எதுவும் இல்லை. அடுத்தடுத்த வாய்ப்பாக தான் நம்ம பார்க்கணும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Nifty auto index auto index நம்ம லாஸ்ட் வீக்கே பேசிட்டோம், செம்ம பிரேக் அவுட்டு. பட் அந்த பிரேக் அவுட் ஆனதுக்கான ஒரு ரீடெஸ்ட்டோ அல்லது ஒரு சின்ன கரெக்ஷனோ வரலாம். ஆட்டோ இண்டெக்ஸில் எதனா ஒரு டிப்பு கிடைச்சா அகைன் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி இன்னும் பிரேக் அவுட் ஆகலை, அப்பர் சைடு தான் பிரேக் அவுட் ஆகும் அப்படிங்கிறது என்னோட தாட்டு. ஆல்ரெடி நிறைய முறை பேசிட்டோம். ஆனாலுமே இந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே தான் எஃப்எம்சிஜியும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த டே சார்ட்டில் நான் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த fifty four thousand or fifty eight thousand இந்த பாயிண்ட்ஸுக்குள்ளே தான் இங்கே பாருங்கள், அப் அண்ட் டவுன்ஸ் திரும்ப திரும்ப அந்த பாக்ஸுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகுது. டவுன் சைடும் பிரேக் ஆகலை, பெருசாக ஃபால் ஆகலை. அப்பர் சைடும் பெருசாக இன்னும் பிரேக் அவுட் ஆகலை. இது ஏன் அப்பர் சைடு தான் பிரேக் அவுட் ஆகும்னா, நியரஸ்ட் டவுன் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டைம் ட்ரெண்டோட சப்போர்ட்டில் இருக்குது. அதனால் எஃப்எம்சிஜியுமே ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். அடுத்தது ஐடி இண்டெக்ஸ். ஐடி இண்டெக்ஸ் இப்போ இருக்கிற இடமே ஒரு சப்போர்ட்டு. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பகுதி இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசியிருந்தோம். இந்த thirty four thousand five hundred இந்த தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் தான். இதுக்கப்புறம் இங்கேருந்து இன்னும் ஃபால் கண்டினியூ ஆச்சுன்னா இந்த தேர்ட்டி தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாகவே இருக்கும். அதையும் பிரேக் பண்ணாலும் அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது அதுக்கு அடுத்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், எக்ஸாக்டாக உங்களுக்கு திரும்ப திரும்ப ஒரே இடத்த தான் சப்போர்ட் எடுத்திருக்கு ஐடி இண்டெக்ஸ். அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறத ரெண்டு முறை சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த முறை அந்த இடத்த சப்போர்ட் எடுக்காமையே திரும்பிடுச்சு. பெருசாக நிஃப்டியில் அந்த அளவுக்கு ஃபால் ஐடி இண்டெக்ஸில் வரல. அதனால் அடுத்த ஒரு சப்போர்ட்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் எதுனா ஒரு மேஜர் ஃபால் வந்துச்சுன்னா அதை ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபால் ஆயிருக்கும். வீக்லி கேண்டில் பாருங்கள், அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டச் பண்ண உடனே எவ்வளோ ரெக்கவரி ஆகி முடிஞ்சிருக்குன்னு. அதனால தான் சொல்கிறோம், ஐடி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே இன்வெஸ்ட் பண்ண இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா இண்டெக்ஸு நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். திரும்ப திரும்ப நமக்கு போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் டெய்லி மார்க்கெட்டை பார்க்கறதுனால எதுவுமே மாறிடாது. வீக்லி ஒன்ஸோ ஆர் மந்த்லி ஒன்ஸோ லாங் டைம் இன்வெஸ்டராக இருந்தால் அனலைஸ் பண்ணாலே போதுமானது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ டே சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன். இந்த ட்ரெண்ட் லைனை தான் ஃபார்மா இண்டெக்ஸ் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போதைக்கு குளோபலாக வரக்கூடிய பேட் நியூஸ்லாம் வச்சுட்டு ஃபார்மா இண்டெக்ஸ்லையும் ஒரு செல்லிங் தெரியுது. பட் செல்லிங் இருந்தாலுமே பெரிய அக்ரெசிவான செல்லிங் எதுவும் கிடையாது. அப்பர் சைடு அந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ இதை கூடி சீக்கிரமே பிரேக் பண்ணும் அப்படின்னு நம்புறோம். பாட்டமில் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ட்ரெண்ட் லைனோட support twenty one thousand. So இந்த இடத்த திரும்பவும் மார்க்கெட் ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் பிரேக் ஆச்சுன்னா ஒரு ஸ்ட்ராங் ரேலி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எஃப்எம்சிஜி அண்ட் ஆட்டோ செக்டார் மாதிரி ஒரு பாக்ஸ் ட்ரேடிங் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. பாட்டமில் நைன் தௌசண்ட், அப்பர் சைடு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஒரு அறுநூறு புள்ளிகளுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்துட்டு கடந்த அஞ்சு மாதமாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போயிட்டு இருக்கு. எக்ஸாக்டாக அங்கே டே சார்ட்டில் வைக்கிறேன் பாருங்கள். பாட்டம் அப்பு திரும்பவும் அந்த பாட்டம் வரும், திரும்பவும் அப்பு, திரும்பவும் upper side nine thousand six hundred, திரும்பவும் நைன் தௌசண்ட். ஸோ இது எக்ஸாக்டாக ஒரு ட்ரிபிள் டாப் மாதிரி இருக்குது. பட் மார்க்கெட் இதை உடைச்சாலுமே மெட்டல் இண்டெக்ஸோட லாங் டைம் ட்ரெண்ட் வந்துட்டு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது பிரேக் ஆனாலும் இங்கே பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து இந்த சப்போர்ட் லைன் தான் ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஆல்ரெடி இப்போது சப்போர்ட் எடுத்துருச்சு.
அகைன் இந்த குளோபல் டென்ஷனால் இறங்கிட்டு இருக்கு. இறங்கினாலுமே திரும்பவும் இந்த லைனை சப்போர்ட் எடுத்துரும். ஆர் அந்த பாக்ஸில் வந்து அப்பர் சைடு பிரேக் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த நியூஸ் எல்லாம் முடிஞ்ச ஒரு நல்ல நியூஸ் வரதுக்காக மார்க்கெட் ஏதோ வெயிட் பண்ணுது. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பிஎஸ்சி பேங்க் இண்டெக்ஸ். இதுவும் பாருங்கள், எக்ஸாக்டாக எல்லா இண்டெக்ஸுமே மோஸ்ட்லி ஒரு ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் இருக்குது. இதுவும் எக்ஸாக்டாக ஒரு head and shoulder and triple top மாதிரி தெரியும். வீக்லியில் நான் டே சார்ட்டில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு எத்தனை முறை மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்திருக்கு பாருங்களேன். பட் இது ரொம்ப நாளைக்கு கண்டினியூ ஆகாது, ஏதாவது ஒரு சைடு பிரேக் ஆகி தான் ஆகணும். ஆனாலும் இதனோட லாங் டைம் ட்ரெண்ட் எடுத்து வச்சிருக்க பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து இந்த ட்ரெண்ட் லைனில் தான் இருக்குது. பட் ஆனால் இப்போ அந்த ட்ரெண்ட் லைன் தொடாமலே திரும்ப ரிவர்ஸ் ஆகிடுச்சு. பட் இந்த ரிவர்ஸ் ஆனது கம்பல்சரி மார்க்கெட் அப் ட்ரெண்ட்னா இது அப்பர் சைடு பிரேக் ஆகிடும். இந்த செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது அப்பர் சைடு பிரேக் ஆகிடும். பாட்டமில் பிரேக் ஆச்சுன்னா திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது தான் அதிகமான வாய்ப்பு. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எனர்ஜி இண்டெக்ஸ். எனர்ஜி இண்டெக்ஸும் சேம் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து எல்லா செக்டார்ஸும் சரி இண்டெக்ஸும் சரி ஒரே ஒரு ட்ரெண்ட் லைன் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கு. அந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் எடுத்துருச்சு. அகைன் திரும்ப கூட அந்த ட்ரெண்ட் லைனை இப்போ சப்போர்ட் எடுக்கலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன். அடுத்ததாக பாருங்கள் mid cap index. Mid cap index பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதே ஒரு சப்போர்ட் தான். நிஃப்டி எப்படி இப்போ ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவலில் இருக்கோ அதே போல் தான் மிட் கேப் இண்டெக்ஸும் இப்போ ஒரு சப்போர்ட் லைனில் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த ஜோன் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு முறை இந்த ஜோனை தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. அந்த ஜோனுக்கு தான் திரும்ப வந்திருக்கு. ஆனால் இப்போ அக்ரெசிவாக ஒரு ஃபால் தெரியறதுனால இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சை பிரேக் பண்ணிச்சுன்னா அடுத்து டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு திரும்ப போயிடும். அங்கே ஒரு ஐநூறு புள்ளிகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபாலும் வரும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லைனு. ஆனால் அந்த சப்போர்ட் லைனுக்கு வந்துச்சுன்னா திரும்பவும் பவுன்ஸ் பேக் ஆகிறது அதிகமான சான்சஸ் இருக்குது. தென் ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் எடுத்துக்கோங்க. ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் பாருங்களேன், மிட் கேப் இண்டெக்ஸும் இது சேமாக தான் இருக்கும். ஏறக்குறைய இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் எடுத்திருக்கும். இப்போவும் அதே போல் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. இருந்தாலுமே இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருந்தது, இப்போது சப்போர்ட்டாக மாறி இருக்குது. சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக தான் இருந்துச்சு. அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆனோடனே ஒரு ஹெவி ஃபால் வந்துச்சு. இங்கே பாருங்களேன், இந்த ஜோன் பதினாறாயிரத்தி ஐநூறு, இந்த ஜோன் தான் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஆனால் அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முறை, ரெண்டாவது முறை, ஆனால் அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்காக ஃபால் வந்துச்சா. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பிரேக் ஆகிடுச்சு, மேலே அப்பர் சைட் பிரேக் ஆகிடுச்சு. இப்போ ரீடெஸ்ட் கொடுத்துட்ருக்கு. ஸோ இது உண்மையாலுமே அப் ட்ரெண்டுன்னா இதை சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிடும். இல்லைனா இதை பிரேக் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃபால் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அதுக்கான வாய்ப்பு கம்மின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஃபைனலாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் Nifty twenty four thousand four ஹண்ட்ரடுங்கிறது இப்போ இருக்கிற இடமே ஸ்ட்ராங் சப்போர்ட் தான். இந்த சப்போர்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணுதுன்னா இந்த வாரத்தில் மார்க்கெட் இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் வரலாம். இல்லை பிரேக் ஆகுதுன்னா மார்க்கெட் இங்கேருந்து ஒரு ஐநூறுலேருந்து எழுநூறு புள்ளிகள் கரெக்ஷன் வரத்துக்கு அதிகமான வாய்ப்பாக அமைஞ்சிரும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் உங்களோட ஃபைனான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களோட முதலீடுகளை ஆரம்பிக்க சரியான தருணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நான் AMFI register mutual fund distributor, அதாவது Association of Mutual Fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மீட்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.